தயிர் வடையும் பிளேந்தியும். இப்போ எங்கே நிற்க மாட்டேச்சுன்னா கோமாரி எங்கிற இடத்துல நிற்க காட்டுக்குள்ளே போய்க்கிருக்கும். யானை சத்தம் ஒன்று கேட்டுக்கிருக்கு. இந்த இடத்துல வந்துன்னா லகூன் எக்கோ சஃபாரின்னு சொல்லி
அந்த ஏலக்காய், அந்த கருவப்பட்டு அந்த கருவாடெல்லாம் போட்டுக்கிட்டு
நிறைய உள்ளுக்கு ஒரு பே மரம் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு.
என்ன கொஞ்சம் த்ரில்லிங்கான பயணம் தான். எப்படி இருக்கு அந்த போர்டுகள் அமைப்பு பாருங்க, கொஞ்சம் த்ரில்லிங்கான பயணமா இருக்கும்.
எங்கே? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்க மாட்டேச்சுன்னா அக்கறை பார்த்து சம்பத் பேங்கடியை வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து நண்பர் வந்துருக்கார். இன்றைக்கு எங்களோட ஏரியாவில் இருக்கிற முக்கியமான சில இடங்களை வந்துக்கிட்டு சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படியே பேங்கில் போய் காசு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாச்சு. அந்த காசை இன்றைக்கு கரையாகிறோம் வேற கரையாகிறோம். அப்படியே முன்னுக்கு பார்த்தலன்னா கூட நம்மளோட நண்பர் வந்துக்கிறீங்க. இதுதான் அக்கறை பார்த்துட்டு டவுன். ஆனால் அவ்வளோக்கு தான் ரவுண்டை போட்டு இப்போ அதால் தான் போகணும். இதில் போனோம்னா ரெண்டு ரோடு இருக்குது. ஒன்று சீ சைட்டில் பீச் சைட்டில் போகிறது, அடுத்தது வந்துட்டு வயல் பிரதேசத்தில் போகிறது. நீட்டுக்கு போன மட்டும்னா ஷாஹாமம் கோலாவில் அப்படின்ட்டு வரும். இங்கே பொத்தியூர் ரோட்டுன்னு சொல்லி மெயின் ரோடு ஒன்று இருக்குது. அதில் வந்துக்கிட்டு திருக்கோயில், அடுத்தது தம்பட்டை விநாயகபுரம்.
திருக்கோயில், விநாயகபுரம், கோமாரி அப்படின்னு சொல்லி நிறைய ஊர்கள் இருக்கு.
ஓ ஏன்னா இந்த ரோட்டால் விறகுல விரைய இயலாது, யானை ஃபுல்லாக யானை பிரச்சனை இருக்கும்.
யானை
அப்போ இதால் போய் விறகுல பீச் சைட்டில் விரும்ப பண்ணிருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். முன்னுக்குற நிற்கிறார்கள், அண்ணெல்லாம் நிற்கிறார்கள். வந்துட்டு கூலி தொழிலாளிகள் காலத்தால் இங்கே வந்துட்டு 6 மணிக்கே வந்துடுவாங்க. இப்போ நேரம் 8 மணிங்கிறதால இன்னும் உங்களுக்கு வேலை செட் ஆகலை. நிறைய பேர் நின்றாங்க. கொஞ்சம்
உண்மையாக அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு 6 மணி 7 மணிக்கு தொழில்கள் செட் ஆனால் தான், இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு வேலை செட் ஆக மாட்டேன்.
நீட்டுக்கு எடுங்களா? ஓ செட் ஆனாதான் வேலை.
இப்போ வேலை 7:45 ஆகுது.
ஓ
இந்த என்னால் எனக்கு தொழில் செட் ஆகலைன்னு சொன்னால் எனக்கு தொழில் இல்லை.
தொழில் இல்லை. மெயினாக அவங்க வந்துட்டு மேசன் வேலை தான் செய்கிறது.
ம்
ஆனால் இங்கே நம்ம வீட்டு வேலை சில வேலைகளுக்கு வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகலாம்.
ம்
என்ன இதான் சாகாமத்து ரோட்டு.
அப்படி இல்லையே யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணத்தில் அப்படி இல்லைண்ணே.
இல்ல, வேலைக்கு ஆட்கள் பிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம்.
வேலைக்கு ஆட்கள் பிடிக்கிறது கஷ்டம்.
என்னென்ன பார்க்குறதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக அந்த வேலைக்கு வந்து வேலை கிடைக்காதாங்க.
அதான் எக்கச்சக்க பேர் நிக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 200 பேரு கிட்ட நிக்கிறாங்க.
ஆனால் முன்னுக்கே நிற்பாங்க.
என்ன?
காலத்தில் வந்த மட்டும் நிறைய பேர் நிற்பாங்க. ஒரு 500 பேர் மல்ல நிற்பாங்க.
ஆ
6 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிரும்.
ரைட் ரைட்.
அல்ல
என்னன்னு சொன்னா இந்த இங்கால வந்து அந்த அந்த பாயிண்ட் வந்துட்டு ஃபேமஸ் ஆகிட்டு ஸ்டோர் அப்படின்னு அவரது வேலைக்கு ஆக்கள் வார்.
அந்த இஸ்மாயில் ஸ்டோருங்கிறது கிட்டத்தட்ட நாங்கள் பிறக்கத்துக்கு முந்தி இருந்து அவனத்தை தான் வேலைக்கு வாராங்க.
இப்போ இது வந்துட்டு இந்த ஊராக்கள் என்று நம்ம எடுத்துக்கொள்ள இல்லாது, இது அண்டின பிரதேசங்களுக்கு எல்லா ஊராக்களும் வந்து அவரது நிற்பாங்க
ஆ
இப்போ எங்கள் வீட்டை வேலைக்கு ஆள் தேவைன்னா இஸ்மாயில் ஸ்டோரே போங்க.
பக்கத்துல
ஆ
அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி அந்த அளவுக்கு தொழிலாட்டி இஸ்மாயில் ஸ்டோரே போனால் நம்மளுக்கு யாராவது வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க.
right right
அப்படி அந்த இது
okay okay.
நமக்கும் ஒரு தொழில் இல்லைன்னு சொன்னா போய் நிற்கிறான், நின்றா தொழில் தான்.
போய் நிற்கிறான் இஸ்மாயில் தொழில் தான் வந்து கூட்டிட்டு போவாங்க வேலைகளுக்கு.
இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் எங்களுக்கு இன்றைக்கு தான் தெரிய வருது இப்படி எல்லாம் இருக்குன்றது.
இங்கே ஒரு லக்கி
இதுதான் எங்களோட வெலிங்டன் தேட்டர். அர்ச்சனாண்டு பேர் மாத்த இதுதான் எங்களோட தேட்டர்.
ஆ ஐயா
அமரன் போகுது. அமரன் சிவாஜி முகுந்தன் கரெக்டாக வந்துட்டு கடும் ஃபேமஸாக பேசிக்கிருக்காங்கண்ணே. அந்த படத்தை பார்க்க போல இன்டர்வலுக்கு அங்கே பார்க்கல கொழும்புல. ஆனால் அவசரமாக இன்டர்வலுக்கு அங்கே ஒரு கோலன்னு வந்துட்டு அதில் மாறுபாடெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் கண்ணில் வந்துட்டு கண்ணீர் வார சீனல் வந்துச்சு.
அன்னைக்கு அதுக்கு பிறகு என்ன சீன் இருக்குன்னு தெரியா?
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பார்க்குறதுக்கு மனசுல ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கல.
எங்க
காலத்தில் வந்துட்டு இந்த ரோட்டால் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இப்படி பச்சை பசலன்னு இடங்களையும் உள்ளுக்கு எல்லாமே வேலை செய்கிற ஆட்களையும் பார்க்கலாம். ஃபுல்லாக கடைகள் புடுங்கிருக்காங்க. அது விதைச்சி ஒரு நாள் விதைச்சி எத்தனை நாள் இருக்கும்?
இது விதைச்சு ஒரு 20 நாள், 17 நாள், 18 நாள் அப்படி நாங்கள் விவசாயி எங்கள்கிட்ட நாள் அப்படி அழகு
ஓ, என்ன இருக்கிற இடம் வந்துட்டு விதைச்சி ஒரு 20 நாள் ஆயிருக்கும். எப்படி இருக்கு சரி இந்த சாப்பாடு?
இப்போ சாப்பாடு நல்லா இருக்கு.
சூப்பர் சாப்பாடு. இங்கே வந்துட்டு தயிர் வடை ஸ்பெஷல்.
வேண்டி எடுத்துட்டு வரணும். ஆ வாரம் மாமா.
அப்படி அந்த கடையில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பக்கத்தால் ஆறு போய்க்கிருக்கு. தயிர் வடையும் பிளேண்டியும் இங்கே வந்துட்டு ஸ்பெஷல் அடிப்பாங்க.
பேஜ்
இந்த டீயெல்லாம் பெருசாக குடிக்க மாட்டாங்க. தயிர் வடையும் பிளேண்டியும் தான் பெருமடுக்காங்க. சில ஆட்கள் தான் டீ குடிப்பாங்க.
நாங்கள் அப்போ உங்களுக்கு கிடைச்சிட்டா
ம்
அப்படி ஓ, நன்னாரி பிளேண்டி.
நம்ம ரெண்டு பேரும்
நன்னாரியா இஞ்சா?
இஞ்சி நன்னரி என்றது
இஞ்சி சில டைமில் வந்துட்டு நன்னாரி வேறுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த பிளேண்டியும் போடுவாங்க. இந்த
நன்னாரி இருக்குது. நம்ம வரக்குள்ள குடிப்போம். இதே கடையில் தான் வரக்குள்ள. இன்றைக்கு இஞ்சி எடுத்துட்டோமே, நன்னாரி வேறு இருக்குது.
நன்னாரி இருக்கும்,
அந்த மருத்துவ குணங்கள் அப்படி இருக்கக்கூடிய ஸ்மெல் எல்லாம் நல்லா இருக்குது.
நல்ல ஸ்மெல்லாக இருக்கும்.
அந்த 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 பிளேன் டீம் இருக்குது.
காவாட்டி என்றது என்ன? காவாட்டி என்றது
அது வந்துக்கிட்டு
காவாட்டி என்று சொல்வது டீ. நம்மட மில்க் மைட் போடணும். அந்த ஏலக்காய், அந்த கருவப்பட்ட அந்த கருவா எல்லாம் போட்டு இடித்து
ஆ
நிறைய அந்த விஷயங்கள் போடுவாங்க.
தூளாக்கி போடுவாங்க.
மூலம்
அதில் அந்த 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 ஸ்மெல்லோட அந்த அந்த இது மாதிரி இருக்கும்.
ம்
அந்த மிளகு சாமான் எல்லாம் போட்டு செய்வாங்க. ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்ல ஸ்மெல், அந்த கௌவா மாதிரி இருக்கும் அப்படின்னா காவாட்டி.
ம்
கௌவா இல்லை, காவாட்டி.
காவம்
கௌவா என்று சொன்னால் அரபியில் வந்து அந்த கௌவா அப்படி என்று சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது.
ஆ
அதுதான் கௌவா. இது காவாட்டி. காவாட்டி என்றால் விற்காங்க. அதான் அதில் பேருன்னு நாங்கள் நினைக்கிறோம், தெரியாது.
நானும் இஞ்சால வரைக்கும் கனகடத்தில் காவாட்டி காவாட்டி என்று பார்த்தேன். அதான் அங்கால
ஆஹா.
எங்க உங்களோட வடை முடிஞ்சா?
வடை பைத்தியக்காரன்
முடிஞ்சு வெஸ்டாக இருந்ததால உடனே சாப்பிட்டாரு. எப்படி இருந்துச்சு வடை?
நல்லா என்ன?
ஆனால் இந்த ஒவ்வொரு கடையிலையும் வந்துட்டு ஒவ்வொரு விதமான, இப்போ சில கடையில் ஒன்றா கடை ஸ்பெஷலாக போடுவாங்க.
ம்
இது இந்த பனிஷ் மாதிரி கடும் சாஃப்டாக இருக்கும்.
ம்
அடுத்தது மில்க் மாதிரி தான் ஊற்றி தருவாங்க. அப்படி ஒவ்வொரு, ஏன்னா இங்கே ஊரில் இது ஸ்பெஷலுங்கிறதால ஒவ்வொரு ஆக்கள் மாதிரி கைவண்ணங்களை காட்டுவாங்க.
ஆ ம்
இப்போ இதை விட நல்ல கடைகள் இருக்குது, சாப்பிடக்கூடிய கடைகள்.
ம்.
ம்
ஆனால் இது வயல்கடை தானே. வயல்கடை இந்த ஏரியாவில் ஒரு கடையும்
ம்
இல்லை
இதுதான் அந்த வயல்கடாக்களுக்குரிய மெயினான வருவாங்க.
ஸ்பெஷலான கடை.
காலையில் பிளேன் டீ குடிக்க வருவாங்க. இப்படி தயிர் வடை சாப்பிட்டு போவாங்க.
என்ன நான் முன்னுக்கு இஞ்சால வழங்குறது இந்த அங்கால சைடில் வந்துட்டு வட்ட மாடு வண்டிக்கு யானைகளுடைய தோட்டம் அடிச்சலாம். என்ன யானைகள் எப்படி இருக்குன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான யானைகள் இருக்கு.
ஆ சரியா
ஓ, இந்த காட்டுக்குள்ளே இருந்து வரதான் யானைகள். அதெல்லாம் வந்துட்டு கஷ்டம். நான் போகிற வழியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை யானை பாப்போம், இருந்தால் சந்தோஷம் தான்.
யானை பார்ப்போம்.
இப்போ நாங்கள் போய்க்கிறது எங்கன்னு சொன்னால் நேருபுரம் என்கிற இடத்துல தான் போய்க்கிருக்கோம். இங்கே பெருமளவான கச்சான் செய்வாங்க. நான் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே கச்சான். இன்னைக்கு நேருபுரம் அந்த போட்லேயே போட்டிருக்கு. வந்து ஒரு அளவான சின்ன கிராமங்கள், ஒரு 19 குடும்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளுக்கு ஒரு பே மரம் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு இந்த காட்டுக்குள்ளே. அப்போ அதை பார்க்கணும் என்று சொல்லியிருந்தாங்க. வெளில கூட்டி போய்க்கிருக்கோம்.
ஆட்டோவில் போயல, அது காடு தானே, நடந்து தான் போகணும்.
சரியான காடு உண்டு.
இந்த விளக்கத்தை ஒருக்கா சொல்லுங்க.
என்னண்டா இந்த ஏரியாவில் கொஞ்சம் தூரம் தான் நம்ம பார்த்து படுத்து பார்த்துட்டோம்னு சொன்னால் வீடியோவில் எப்படி இருக்க மாட்டேன் தெரியாது. பட் வெறும் கண்ணால் நம்ம பார்க்கக்குள்ள ஒரு பேய் உண்டு. அதுவும் ஒரு ஈவினிங் டைமில் வரும் ஒரு பேய் உண்டு அப்படி நிற்கிறா போல இருக்கும். ஸோ அது இடத்துல இருந்து உங்களுக்கு பக்கத்தில் இருந்தாச்சும் பார்ப்போமே அப்படின்னு தான் நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
அப்ப இந்த இடத்துல பேய் இருக்கா?
பேண்டா தனி காடு தானே ஃபுல்லாக
காட்டுக்குள்ளே போய்க்கிருக்கோம். யானை சத்தம் ஒன்று கேட்டுக்கிருக்கு. மாடெல்லாம் ஓடுதாங்கால.
இருக்குது. அப்படி இப்போ கொஞ்சம் பட்டு போயிட்டு சகிப், ஆ கொஞ்சம் பட்டு போயிட்டு முந்தி வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் அப்படியே முடியெல்லாம் அப்படியே இப்படி இப்படி விரிச்சு போட்டா அப்படி இருக்கு முடியெல்லாம்.
ஓ, காட்டுக்கு வந்து நிறைய மாடுகள்.
இப்போ கொஞ்சம் மரம் பட்டு போயிட்டு தானே, இந்த செத்துட்டு தானே மரம், அதனால அப்படியே நிறைய அந்த இதில் வந்து கொஞ்சம் கொட்டிட்டு
ஆனால் உங்களுக்கு விளங்கும், ஃபுல்லாக மாடுகள் போய்க்கிருக்கு. இப்போ எங்கே நிற்க மாட்டேச்சுன்னா கோமாரி எங்கிற இடத்துல நிற்கும். இது ஒரு காலத்தில் வந்துட்டு சுற்றுலா தலமாக காணப்பட்ட இடம் ஒன்று தான் இது. அருகம்பைக்கு வர வெள்ளைக்காரர்கள் வந்துக்கிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு இவரத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே எவ்வளோ இந்த பாயிண்ட்டு. முதல்ல நிற்க அங்கெல்லாம் முதல்ல நிற்காமங்க. அப்படியே பார்ப்போம். எங்கே கீழே வைத்து இங்கெல்லாம் முதல்ல ஒன்று ரெண்டாம் மீட்டர் அப்படி அங்கால வைத்தாக்கும். இதை பார்க்க வாராக்கள் வந்துக்கிட்டு கீழுக்கு இறங்கி என்ன செஞ்சிடாதாங்க, பேத்துடாதாங்க. கொஞ்சம் முதல்ல நிற்கிற பெரிய பெரிய முதலைகள் நிற்கும். இந்த இடத்துல வந்துன்னா லகூன் எக்கோ சஃபாரின்னு சொல்லி இந்த தோணி ஒன்றில் போகையிலும் அதுக்குள்ளே பேர்ட் வாட்சிங், எலிஃபென்ட் வாட்சிங், க்ரோக்கடைல்ஸ், மேங்க்ரோவ்ஸ் சொல்லி நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்க்கலும். நான் முன்னுக்கு போனால் அந்த பாலத்தடி அங்காலேயே இருக்கும் அந்த தோணி மாதிரி. இதால் அப்படியே ஃபுல்லாக போனால் அந்த கொட்டுக்கல்லுங்கிற ஏரியாவுக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
என்ன சொல்றது, ஒரு த்ரில்லிங்கான அமைப்பு
அந்த படகு நிப்பாட்டி வச்சுக்கோமா, இந்த படகுல தான் கூட்டி கொண்டு போகிறேன்.
கடும் இன்ட்ரெஸ்டாக இருக்குமா?
இதில் தான் வந்துக்கிட்டு கூட்டிகிட்டு போவாங்க.
என்ன நிறைய அந்த முதலைகள், நிறைய முதலை இருக்குது. இப்போ இந்த சைடில் நமக்கு பார்க்க இயலாது, கொஞ்சம் உள்ளுக்கு போனோமா மட்டும்தான் நிறைய முதலையில பார்க்கலாம். அந்த வெளிநாட்டு பறவைகள் நிறைய இருக்குது.
இன்றைக்கு என்னென்ன தெரியா மூடி கிடக்கு.
ஏண்டா பக்கத்தில் தான் அந்த குமான சரணாலயம், குமான சரணாலயம் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் இந்த செக்ஷனுக்கு வந்துட்டு அதிக அளவான வெளிநாட்டு பறவைகள் வந்து நிற்கும். ஸோ அதுகளையும் நாங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் என்ன கொஞ்சம் த்ரில்லிங்கான பயணம் தான்.
ம்
எப்படி இருக்குது அந்த போர்டுகள் அமைப்பு பாருங்கள், கொஞ்சம் த்ரில்லிங்கான பயணமாக இருக்கும்.
ம்
இன்றைக்கு சாட்டர்டே, சாரி சண்டே தானே, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே.
ம்
ஸோ அதனால அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே உங்களுக்கு அந்த நாள் வந்துட்டு லீவு,
அடுத்தது இப்போ அந்த டூரிஸ்ட் வந்துக்கிட்டு கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்க, இல்லாட்டி ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டு அது.
ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்.
ம்
ஆனால் எனக்கு இதில் வந்து பிடிக்கிற விஷயம் என்னன்னு இந்த கண்டல் தாவரங்கள், இந்த தாவரங்கள் அமைப்பு, இந்த தாவரங்கள் அந்த இடுகளுக்குள்ளே வந்துட்டு அந்த பெரிய அந்த நண்டு தெரியுமா, நம்மளோட அந்த ஆற்று நண்டு, அதுகள் வந்துட்டு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் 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 அதில் பிடிக்கலாம் என்ன?
இப்போ வந்துட்டு கொஞ்சம் சீசன் இல்லாததால ஆட்கள் இல்லை.
ம் ம்
அலஸ்டின் ஆட்டம் வந்துட்டு ஓடி தான் இருக்கேனே.
ஓடிக்கிட்டானே. என்ன நீங்கள் நிற்கணும் இங்கே ஆட்டா அல்லாவுக்கு சொல்லாதவங்க எங்கேயாலும் போய் நின்று.
இல்லை இல்லை, என்ன ஸ்டார்ட் வருதா? அது தொட்டா வருது அப்படி அலஸ்டி தொடக்கல வந்து ஏன் நியூட்ரல் ஆகுங்களே.
தொடக்குள்ள வருது.
ரைட்.
ஏனண்டா இவங்க வந்துட்டு ஏற்கனவே ஒரு ஆட்டோ ஒன்று நிற்குமெண்டா நின்று சொல்லாதீங்கடா, சொல்லாதீங்க. என்ன
இதுதான் பொத்திவிலுக்குரிய டவுன். அக்கரைப்பத்தில் இருந்து அடுத்த பெரிய டவுன் நினச்சேன்னா பொத்துவில் டவுன் தான். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் பொத்தியில் வந்துக்கிட்டு மூதுமகா விஹாரங்கிற இடத்துல வந்துட்டு சவுக்குப்பாத்து, அந்த சவுக்குப்பாத்துக்குள்ளே கூட்டி வந்துருக்கு.
முது மகாவிகார்
என்னென்னு சொன்னால்
ஏன் குட்டியை தூக்கி மாட்டேங்க.
யாழ்ப்பாணத்து நண்பர்களை சவுக்கு பார்த்துக்களை தாட்டுரு.
யாழ்ப்பாணத்தை புதைக்கிறதுக்கு தாக்கத்தை கூட்டி வந்துருக்கு. வார வழி அக்கரைப்பத்திலிருந்து பொத்துவில் வார வழியில் வந்துட்டு தெலுங்கு கிராமங்கள், தெலுங்கு மக்கள் வாழ கிராமங்களை வீட்டில் காட்டியிருந்தோம்.
ஓ
அதையும் நாங்கள் வீடியோ எடுத்துருக்கோம். அடுத்து வந்துட்டு குண்டுமடுங்கிற இடத்துல இருக்கிற வந்து இக்லு வீடுகள்,
ம்
எங்களோட அந்த ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வீடுகள்.
என்ன இக்லு ரவுண்ட் ரவுண்ட் சேனலில் இருக்கிற வீடுகளை காட்டியிருக்கோம். அதுவும் இதோட வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். புதுசாக யாராவது இந்த சேனலுக்கு இந்த வாராக எல்லாருமே புதாக்கள் தானே, இதுக்கிற புது சேனலுங்கிறதால வாராக எல்லாரும் புதாக்களை தண்ணி இருப்பீர்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மோட்டிவேஷன் தாங்க.
ம்
ஓ கமெண்ட் பண்ணுங்க.
உங்களோட ஃபீலிங்ஸ்களை வந்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.
பாபாய்.
பாய்.